அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் சிரியாவிலும் தற்போது புதிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் ஆயிரக்கணக்கான பழங்குடியின போராளிகள் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து திரளத் தொடங்கியிருக்கின்றார்கள். பெங்குரியன் விமான நிலையத்தை இன்று துல்லியமாக தாக்கியிருப்பதாக கவுதிப்படை அறிவித்திருக்கின்றது. ஹமாஸ் இஸ்ரேலுக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நேற்றைய தினம் இஸ்ரேலினுடைய பெங்குரியன் சர்வதேச விமான நிலையத்தின் மீது தாம் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஒரு ஏவுகணை துல்லியமாக பெங்குரியன் விமான நிலையத்தை தாக்கியிருப்பதாக கவுதிப்படையின் செய்தி தொடர்பாளர் ஜாக்கியா ஷாரி தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த தாக்குதலில் இரண்டு பாலஸ்தீன் டூ கெப்பசோனிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும், ஒரு ஏவுகணை இஸ்ரேலிய வான் பாதுகாப்புகளினால் இடைமறிக்கப்பட்டாலும் ஒரு ஏவுகணை துல்லியமாக தாக்கி பெங்குரியன் விமான நிலையத்தில் சேதங்களை ஏற்படுத்தியதாகவும், இதனால் பல மணி நேரங்களுக்கு விமான போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டதுடன் லட்சக்கணக்கான மக்கள் பாதுகாப்பு தேடி தங்குமிடங்களை நோக்கி ஓடியிருக்கின்றார்கள் என்ற செய்தியை இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, காசாவில் இனப்படுகொலை நிறுத்தப்படும் வரை, காசாவில் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை தங்களுடைய தாக்குதல் ஒருபோதும் ஓயாதென கவுதிப்படை மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலின் பெங்குரியன் விமான நிலையத்தை ஏவுகணைகள் தாக்கியதை கவுதிப்படை சொல்லப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் இது தொடர்பில் எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை. சுயாதீன ஊடகங்கள் இந்த தாக்குதல் தொடர்பாக ஆராய்ந்து வருவதாக செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா, இவர் தொடர்பில் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட வதந்திகள், பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தன. பல ஊடகங்கள், அரபு நாடுகளின் ஊடகங்கள் கூட இஸ்ரேல் இராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற ஊகங்களை கூட வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் பல மாதங்களாக நிலவி வந்த ஊகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு புதிய காணொளியில் மீண்டும் அபு ஒபைதா தோன்றியிருக்கின்றார். நேற்றைய தினம் அவர் உலகுக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய உரையில் இஸ்ரேலிய தலைவர்கள் விரிவான பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை நிராகரிப்பதாக குற்றம் சாட்டியிருப்பதுடன், மேலும் போர் நிறுத்தம் எட்டப்படாவிட்டால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இன்னமும் மிகப்பெரிய சிக்கல்களை காசாவுக்குள் சந்திப்பார்கள். உயிரிழப்பது மட்டுமல்ல, அவர்கள் சிறைப்பிடிக்கக்கூடிய ஆபத்தையும் அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் என ஒரு நேரடி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதேபோல இந்த இக்கட்டான நேரத்தில் அரபுலக நாடுகளும் அரபுலக நாடுகளின் அறிஞர்களும் இஸ்லாமிய நாடுகளும் செய்யக்கூடிய அளவு கடந்த மௌனம்தான் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய ஊக்க சக்தியாக அமைந்திருப்பதாகவும், இவர்கள் நிச்சயமாக இறைவனுக்கு முன்னால் ஒரு நாள் கணக்கு காட்ட வேண்டி வரும், அப்போது இவர்கள் இறை தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. காசாவில் பச்சிளம் குழந்தைகள் கொல்லப்படும் போது இவர்கள் பார்த்து கொண்டிருப்பது இவர்களுக்கு நிச்சயமாக விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ஒரு உருக்கமான உரையை அபு ஒய்தா தெரிவித்திருப்பதுடன், ஹமாஸ் இயக்கமும் சரி அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய போராளிகளும் சரணடைவது என்ற பேச்சுக்கே இடமில்லை, ஒரு கௌரவமான ஒப்பந்தம் ஊடாக போர் நிறுத்தம் அடையப்பட வேண்டும், அல்லது இறுதி வரை நாங்கள் இறுதி மூச்சு வரை பாலஸ்தீன் மக்களுக்காக போராடுவோம் என்பதை அபு ஒய்தா செய்தியாக வெளியிட்டிருக்கின்றார். எனவே அபு ஒய்தானுடைய இருப்பு குறித்து அவர் மரணித்திருக்கலாம் என்று வெளியிடப்பட்ட வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அபு ஒபைதாவை நேரடியாக வந்து பேசியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து இஸ்ரேலினுடைய மொசாட் உளவுத்துறையினுடைய தலைவர் டேவிட் பர்னியா இந்த வாரம் வாஷிங்டனுக்கு ஒரு விஜயத்தை மேற்கொண்டதாகவும், இந்த விஜயத்தின் போது பாலஸ்தீனர்களை காசாவில் இருந்து வெளியேற்றி அமெரிக்க ஆதரவுடன் குறிப்பாக எதியோப்பியா, இந்தோனேசியா, லிபியா போன்ற நாடுகளில் அவர்களை தங்க வைப்பதற்கு அந்த நாடுகளின் ஆதரவை பெற்றுக்கொள்வதற்காக அமெரிக்க அதிகாரிகளுடன் மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த ட்ரம்பும் நெதன்யாகுவும் பாலஸ்தீனத்தை இனச்சுத்திகரிப்பு செய்து காசாவிலிருந்து அவர்களை வெளியேற்றி வேறு நாடுகளுக்கு குடியமர்த்துவோம் என்ற ரீதியில் கருத்துக்களை வெளியிட்டு வந்தார்கள். பின்னர் அரபுலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், உலக நாடுகளின் கண்டனங்கள் காரணமாக அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. மீண்டும் தற்போது இந்த அரபுலக நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் வெறும் கண்டனத்தை வெளியிட்டுவிட்டு வேறு எதையும் இவர்கள் செய்யப்போவதில்லை என்பதை நன்கு உணர்ந்து கொண்ட இஸ்ரேலும் அமெரிக்காவும் மீண்டும் காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை இனச் சுத்திகரிப்பு செய்வது குறித்து பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது லிபியா, இந்தோனேசியா, எதியோப்பியா போன்ற நாடுகள் இவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அதற்காக அமெரிக்கா இவர்களுக்கு பணம் வழங்கும் என்ற ரீதியில் பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதாக இன்று வெள்ளை மாளிகையை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். காசாவில் இவ்வளவு சிக்கல்கள், பிரச்சனைகள், மரணங்கள், துயருக்கு மத்தியிலும் பாலஸ்தீனினுடைய இதய பகுதி காசா, அந்த நிலம் அவர்களுக்கு சொந்தமானது. இறந்தாலும் வாழ்ந்தாலும் இந்த பகுதியில் தான் இருப்போம் என்றுதான் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு கொல்லப்பட்ட போதும், உணவு குடிநீர் இல்லாமல் மிக பெரிய வலியை சுமந்த போதும் கூட இறுதியில் எங்களுடைய நிலத்திலாவது நாங்கள் மரணிக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களை காசாவிலிருந்து வேரோடு பிடுங்கி வேறு இடங்களுக்கு அனுப்புவது குறித்து ட்ரம்பும் அவனுடைய கூட்டாளிகள் இஸ்ரேலியர்களும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை தடுக்க வேண்டிய அரபுலகமும் உலக நாடுகளும் அமைதியாக கண்டனங்களை வெளியிட்டுவிட்டு இருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு வேதனையான விடயம். அடுத்து சிரியாவில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளில் அமெரிக்கா அறிவித்த யுத்த நிறுத்தம் மீண்டும் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் ஏற்கனவே அமெரிக்க யுத்த நிறுத்தத்தை மீறி அங்கு பல பகுதிகளில் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் தெற்கு சிரியாவில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் பெரும்பான்மை நகரமான சுயிடாவின் புறநகர் பகுதி ட்ரூஸ் மக்கள் இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற ட்ரூஸ் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளை சுற்றி வளைத்து ஆயிரக்கணக்கான போராளிகள், பழங்குடியின போராளிகள், பெடோயின் போராளிகளும் அவர்களுக்கு ஆதரவாக பல்லாயிரக்கணக்கான சன்னி முஸ்லீம் குழுக்களும் இந்த பிரதேசத்தை நோக்கி அணிவகுத்த தொடங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏறக்குறைய ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட போராளி குழுக்கள், பழங்குடியின குழுக்கள், சன்னி முஸ்லீம் ஆதரவு குழுக்கள், சிரியாவின் பெடோயின் குழுக்களுக்கு ஆதரவான குழுக்கள் என ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவிலான மக்கள் தெற்கு சிரியாவில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் பெரும்பான்மை நகரமான ஸ்வீடாவின் புறநகர் பகுதியை நோக்கி அணிவகுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்கள் நிச்சயமாக ஸ்வீடா பிரதேசம் அங்கிருக்கிற ட்ரூஸ் பெரும்பான்மை மக்கள் வாழக்கூடிய பகுதிகளை அடையும் பொழுது மிகப்பெரிய அளவிலான சிக்கல் அந்த பகுதியில் காத்திருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி அது உள்ளூர் கலவரமாக ஆரம்பித்து அது சில நாட்களில் நின்று இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்த வேளை இஸ்ரேல் ட்ரூஸ் மக்களுக்கு ஆதரவாக தாக்குதல் நடத்தப் போகின்றோம் என தெரிவித்து எப்போது வான்வழி தாக்குதலை சிரியாவுக்குள் நடத்தினார்களோ அப்போது அது மிகப்பெரிய மோதலாக மாறியிருக்கின்றது. எனவே ட்ரூஸ் குடிமக்களுக்கு பாதுகாப்பு தெரிவிப்பதாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் இன்னமும் அவர்களுக்கு ஒரு மோசமான ஒரு பாதுகாப்பற்ற சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் யதார்த்தம். எனவே பெடோயின் பழங்குடியின குடிமக்களுக்கு ஆதரவாக பல பிரதேசங்கள், தெற்கு சிரியா, வடக்கு சிரியா, சிரியாவின் பல பகுதிகளில் இருந்து இந்த சுவைடா நோக்கி அணிவகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். லாரிகள், கண்டெய்னர்கள், ஜீப்கள், பிக்கப்புகள், கையில் கிடைக்கக்கூடிய வாகனங்களில் எல்லாம் அனைவரும் ஆயுதம் தரித்தவர்கள். அதில் பல பேர் ஏகே ஃபோர்ட்டி செவன் துப்பாக்கிகள், இயந்திர துப்பாக்கிகள், கைக்குண்டுகள், ஆர்பிஜி லோஞ்சர்கள், சினைப்பர்கள் தாங்கி ஒரு மிகப்பெரிய படை அங்கு ட்ரூஸ் பெரும்பான்மை பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்து வரும் மணித்தியாலங்களில் சிரியா மிக பெரிய அளவிலான போரை அல்லது சிக்கலை சந்திக்கப் போகின்றது. இதை தடுப்பதற்கு பல நாடுகளும் ஐநாவும் முயற்சிகளை செய்து வந்தாலும் அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்பதை நாங்கள் இன்னும் சில மணி நேரங்களில் அறிந்துவிடலாம். அடுத்து சிரியாவினுடைய தற்போதைய நிலை குறித்து எர்டோகன் ரஷ்ய அதிபர் புடினுடன் முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. தெற்கு சிரியாவிலும் டமாஸ்கஸ் பகுதியிலும் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலை கடுமையாக கண்டித்து இந்த பேச்சுவார்த்தையின் போது எர்டோகன் இஸ்ரேலை தீவிரமான பயங்கரவாத நாடு என புடினுடன் தெரிவித்ததாகவும், புடினும் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்திருப்பதுடன் பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் வன்முறைகளுக்கு இஸ்ரேல் ஒரு முக்கிய காரணமாக இருப்பதாக இருவரும் பேசிக்கொண்டிருப்பதாகவும், இஸ்ரேலிய தாக்குதல்கள் சிரியாவின் தேசிய இறையாண்மையை தெளிவாக மீற ஒரு தாக்குதலாக இருந்ததாக எர்டோகன் புடினிடம் தெரிவித்திருக்கின்றார் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே எர்டோகன் எல்லாருடனும் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார், எல்லோரையும் துணைக்கு அழைத்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் தங்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இராணுவத்தை வைத்து ஏதாவது ஒரு எதிர்ப்புகள், நடவடிக்கைகள் அல்லது ஒரு சிறிய துப்பாக்கி தோட்டாவையாவது சுடுவார் என்று பார்த்தால் அவர் வாயினால் சூடு செய்து சுட்டு கொண்டே இருக்கின்றார். செயற்பாடுகளில் துருக்கியின் அதிபருடைய செயற்பாடுகள் உண்மையில் வெறும் பேச்சுக்களாகத்தான் தொடர்ச்சியாக கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் கிழக்கு எல்லையில் இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸில் போலீஸ் அதிகாரிகளின் பயிற்சி மையம் அமைந்திருக்கக்கூடிய செரிப் துறை பயிற்சி நிலையத்தில் மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரை உலுக்கும் அளவுக்கு இந்த குண்டுவெடிப்பு பிஸ்கை லூஸ் மைய அகாடமியில் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு வாகனம் குண்டுடன் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்ட பின்னர் அது டைம் பம் ஊடாக தூர இருந்து வெடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குண்டுவெடிப்பு காரணமாக மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் போலீஸ் அதிகாரிகளா அல்லது சார்ந்த அரசு படைத்துறையினரா என்பது குறித்த விசாரணைகளை தாங்கள் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவில் திடீரென லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட பயங்கர குண்டுவெடிப்பில் மூன்று பேர் உயிரிழந்த விடயம் அமெரிக்காவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து உக்ரைன் ரஷ்யா போர் முனையில் செர்னிகோவில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு பயிற்சியின் போது உக்ரைனின் இராணுவ வீரர் ஒருவர் இரண்டு பயிற்றுவிப்பாளர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டிருக்கின்றார். இது உக்ரைன் இராணுவம் செய்யும் கட்டாய ஆட்சேர்ப்பு தொடர்பாக அதிகரித்து வரும் பதற்றங்களையும், விருப்பமில்லாமல் இராணுவத்தில் கட்டாயமாக பிடித்து கொண்டு வரப்பட்ட இளைஞர்கள் இராணுவ சேவை தவிர்ப்பதற்கான ஒரு நிலை அங்கு ஏற்படுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. பயிற்சியில் ஈடுபட்ட ஒரு இராணுவ வீரர் தன்னுடைய பயிற்றுவிப்பாளர்களை சுட்டுக் கொள்ளும் அளவுக்கு உக்ரைன் இராணுவம் ஒரு கட்டாய இராணுவ பயிற்சி அங்கு அமலுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்களா என்ற செய்தி மிக பெரும் கேள்வி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஆடியோ மிட்ருக் என்பவர் கட்டாய இராணுவ பயிற்சிக்கு இளைஞர்களை சேர்ப்பதன் காரணமாகவே இப்படியான ஒரு அசம்பாவிதங்கள் இங்கு தொடர்ந்தும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் படிக்க விண்ணப்பிக்கும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கட்டுப்பாடுகளை அமெரிக்க குடிவரவு குடிகொள்ளுத்துறை விதித்திருப்பதன் காரணமாக இந்திய மாணவர்களும் பல ஆசிய நாட்டு மாணவர்களும் ஐரோப்பிய நாடுகளை நோக்கி செல்ல தொடங்கி இருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபரின் குடியேற்ற விதிகள் கடுமையாக இருப்பதால் பல மாணவர்கள் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களை நோக்கி சென்றிருப்பதால் நாளடைவில் தானாகவே அமெரிக்காவில் படிக்கக்கூடிய வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைவடையலாம் என்று ஆசிய நாடுகளின் உடைய சுற்றுலாத்துறை முகவர்களும் தெரிவித்துள்ளார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.